Hi hello friends, நாம் இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவுக்கு போகிறோம். எங்கள் ஹஸ்பண்டோட ஊருக்கு நாங்கள் போகிறோம். அங்கே எல்லா மெயினாக எதுக்காக போகிறோன்னா எங்கள் வீட்டுக்காரோட பாட்டியை பார்க்க போகிறோம். அப்படியே இருபத்தஞ்சாந்தேதி ஹோலி வருது. கொல்கத்தாவில் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். எங்கள் கூட அங்கே வந்து போகிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. சப்பாத்தி செஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு, உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு, அப்புறம் தம்பிக்காக புளி சாப்பாடு செஞ்சு எடுத்தாச்சு. எல்லாமே எடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓர்சல் பண்ணி வச்சாச்சு. எல்லாத்தையுமே எடுத்து நீட்டாக அடுக்கி வச்சாச்சு. போயிட்டு வரும்போது எப்படி இருக்குதுன்னு தெரியல வீடு. தலகாணி எல்லாம் மூடி வச்சாச்சு. அரிசி மூட்டை எடுத்து மேலே வச்சாச்சு. அதுக்கப்புறம் வேறு எதுவும் இல்லை. கேஸு எல்லாமே ஆஃப் பண்ணியாச்சு. எல்லா மேலேயுமே துணியை எடுத்து மூடியாச்சு. போயிட்டு வர்றதுக்கு ஒரு இருபது நாள் ஆகுன்றதுனால எல்லாமே எடுத்து வச்சாச்சு. எங்கள் லக்கேஜ் எல்லாம் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு பேக், என் சொண்டு ஒன்று. என்ன சரியான கூட்டமாக இருக்குது. இது எல்லாமே எங்களோட லக்கேஜ். ஒன்று ரெண்டு மூணு பேக் எங்களோடது. இந்த ஒரு பேக் மட்டும் அந்த பையனோடது. ஆன் பண்ணிட்டியா?
ம்.
பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனில் வந்து உக்காந்துருக்கோம். சரியான கூட்டம். எல்லாருமே அந்த ட்ரெயினுக்கு தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். பத்தரைக்கு சென்னை ட்ரெயின். சென்னை ட்ரெயினில் ஃபுல்லாமே அந்த சென்னை ட்ரெயினுக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க போல. மொத்தம் ரயில்வே ஸ்டேஷன் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது. ரெண்டு கிலோமீட்டர் ஃபுல்லாவுமே அவங்க தான் உக்காந்துருக்காங்க. ஃபுல்லாக ஹிந்திக்காரங்க தான். நாங்கள் போகிற ட்ரெயினும் அதே மாதிரி இருக்க போது, இங்கேருந்து சென்னை போகிற ட்ரெயினுமே அப்படி தான் இருக்குது. ரெண்டு ட்ரெயினுமே ஃபுல் ப்ரெஸ்ஸாக தான் இருக்க போது. எப்படி தான் போக போகிறோமோ தெரியல. மூணு நாள். எத்தனை நம்பரு?
জানি না, দুটো টিকিট কাটা আছে, একটা এখান থেকে তুমি উঠেছি তো ত্রিপুর ত্রিপুরা আছে, চেন্নাই যাবে না, চেন্নাই যেতে সকাল হয়ে যাবে, সাত ঘন্টা।
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்குன்னு ஒரு சீட்டு கிடைச்சாச்சு. ஏன்னா நைட்டு பத்து முக்கால்ன்றதுனால எல்லாருமே படுத்திருக்காங்க. நம்மளுக்கான சீட்டு கிடைச்சாச்சு.
বুঝতে পারছিস তো কথা?
ஒன்று மேலே ஒன்று, நம்ம நம்மளுக்கு சென்டர் சீட் கிடைச்சிருக்கு.
হ্যাঁ
கீழ் சீட் கிடைக்கல. சென்டர் ஒன்று மேலே ஒன்று, அந்த பக்கம் அந்த பையனுக்கு ஒன்று.
হ্যাঁ, ডাইরেক্ট হাওড়া। এ ফোন করে দেবো ওখানে,
அப்படியே காமிச்சிடு.
লাগতে পারে আড়াই দিন লাগতে পারে।
সরো ভিডিও করে করে না ভালো লাগনা ফেমাস হয়ে গেছে।
சொண்டு உக்காந்து
আর বলি না ফোন স্টেশনে উঠেছি সব এত ভিড়, সবাই ভিডিও চালু করতেছে, এখানে বসে ভিডিও চালু করতেছে।
அதோடு அந்த சென்னை ட்ரெயினை விட்டு இறங்கிட்டோம். அஞ்சு மணி அஞ்சரைக்கெல்லாம் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. ஏழு மணிக்கு நம்மளுக்கு கொல்கத்தா ட்ரெயின். இது பாருங்கள், இது ஃபுல்லாமே ஜெனரல் ஜெனரல் பாக்ஸு. இது ஃபுல்லாக எப்படி கூட்டமாக இருக்குதுன்னு பாருங்கள். இதே ட்ரெயின் தான் நம்ம போகிற ட்ரெயினும். நம்மளுக்கு எஸ் த்ரீ. ஆனால் ஜெனரல் தான் இந்த அளவுக்கு மோசமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எஸ் த்ரீயும் அந்த அளவுக்கு ரொம்பவுமே மோசமாக இருந்துச்சு. இந்த ட்ரெயின்லேயுமே அப்படியே தான், புக்கிங்னு சொல்லவே முடியாது. ஜெனரலும் புக்கிங்கும் ஒன்று தான். ஏசி மட்டும்தான் ஃப்ரீயாக நிம்மதியாக போக முடியும். சென்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆனதுமே ரொம்பவுமே வெக்க, ஐயோ வேர்த்து ஒழுகுது, அந்த அளவுக்கு வெக்க. ஒருத்தர் எப்படி பாருங்கள், மேலே துணியை கட்டி அதில் ஒரு தலகாணி மாதிரி பண்ணிக்கிட்டு தலையை கீழே தொங்க வைக்காமல் காலை மேலே காலை போட்டு ஜாலியாக தூங்குறாரு. அப்படி ஒரு சீட்டு கிடச்சிருந்தாலும் நிம்மதியாக இருந்திருக்கும் போல இருக்குது. எல்லாமே புக்கிங்லேயும் அவங்க பாட்டுக்கு அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி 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 இடம் வந்து ஃபுல்லாமே வந்து உக்காந்துடுறாங்க. நம்மளால் புக்கிங் பண்ணியும் உக்காந்து தான் போகிற மாதிரி நிலமை.
நான் உக்காந்துருக்க சீட்ல எத்தனை பேர் பாருங்க. ஒன்று, ரெண்டு, இந்த ஐயாவோட மூணு, நாலு, எங்கள் வீட்டுக்காரோட சேர்ந்து அஞ்சு, என் குழந்தையோட சேர்த்தா ஆறு பேர். ஒரு சீட்டில் ஆறு பேர் உக்காந்துட்டு போகிறோம். எவ்வளோ கொடுமையான நான் உக்காந்துருக்க ரேஞ்ச்.
இந்த கஷ்டத்துலேயும் எப்படியோ ஒன்று தூங்கிட்டோம். தூங்கிட்டு ஒடிஷா தாண்டி ட்ரெயின் போய்கிட்டு இருக்குது. எந்திரிச்சு பார்த்தோன்னா கால் வைக்க கூட இடம் இல்லைங்க. அப்படி ஒரு ஃபுல் ஆயிட்டாங்க. எங்கே ஏறினாங்க எப்படி ஏறினாங்கன்னே தெரில. அப்படியே ஃபுல் வழி ஃபுல்லாமே தூங்கிட்டோம் நின்றுட்டோம். ரொம்பவுமே கால் வச்சு பாத்ரூம் கூட போக முடியாது. அப்படியே பாத்ரூம் போனால் கூட அங்கே வந்து ரொம்ப கேவலமாக இருக்கும். பாத்ரூம் மேலே கால் கூட வைக்க முடியாது. அந்த அளவுக்கு மோசமான ட்ராவலுங்க. இந்த ட்ராவலை நான் லைஃப்பில் மறக்கவே மாட்டேன். அந்த அளவுக்கு மோசமாக ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி போயிருக்கேன், ஆனால் இந்த அளவுக்கு மோசமாலாம் இருந்ததே இல்லை. கொல்கத்தாக்குள்ளே என்ட்ரு ஆக ஆகவே நிறைய சேல்ஸ் பண்ண விதவிதமாக வந்தாங்க. இதில் எனக்கு இந்த டவல் ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு. ரெண்டு டவல் நூறுரூவா தான். ரொம்பவுமே பியூர் காட்டன், நல்லா சாஃப்டான கிளாத்தில் க டவல். நான் ரெண்டு டவல் வாங்கியிருந்தேன். தம்பிக்கு இந்த பொம்மை ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் கிளைமேட்டு செம்மையாக இருந்துச்சு, சில்லுன்னு. கொல்கத்தாக்குள்ளே என்ட்ரு ஆனதுமே செம்ம கோல்டாயிருச்சு.
அப்படியே குளிர் அடிக்குது, மழை பெய்யுது. தமிழ்நாட்டுக்கும் இங்கேக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குதுன்னு அப்படியே அது போகும்போது தெரியுது. எவ்வளோ கிளைமேட் சேஞ்ச் ஆகிருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு.
எங்கள் லக்கேஜ் எல்லாம் வச்சு ரெண்டரை நாள் முழுசாக ட்ராவலுக்கு அப்புறம் ட்ரெயின்லேருந்து வெளியே இறங்கியிருக்கோம். சாமி செம்ம ரிஸ்க்கு. இப்போதான் அந்த ட்ரெயின் ஃபுல்லாமே காலியாக இருக்குது. அப்போவும் கொஞ்சம் பேர் இருக்காங்க சாலிமார் போகிறவங்க. நாங்கள் கொஞ்சம் முன்னாடியே இறங்கிட்டோம். எப்போவுமே ஹாவ்ரா போய் தான் இறங்கி மாற்றுவோம். இந்த டைம் வந்து ஹாவ்ரா இந்த ட்ரெயின் போகாது, சாலிமார் போகிறதுனால நாங்கள் வந்து முன்னாடியே இறங்கி இந்த ட்ரெயினுக்காக மாற்றிட்டோம். இப்போ இங்கேருந்து வேறு ட்ரெயின் பிடிச்சி தான் லிலுவாவுக்கு போய் அப்புறம் ஆட்டோவில் போகணும். வாங்க எங்கள் மாமியார் வீடு, நாங்கள் இருக்கிற வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.